அன்பே, இன்று மாலை ஆறரை மணிக்கு தோட்டத்தில் உன்னை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன், தவறாதே. அதுதான் தவறாமல் வந்திருக்கிறாயா?
ஐயோ, நான் சொல்வது கொஞ்சம் கேளுங்க.
நீ சொல்வதை நான் கேட்பதா?
ஐயோ அத்தா,
Bloody fool! காலையிலே என்னிடம் பத்து நிமிஷம் போட்டு பதப்புகிறாய், மாலையிலே மாற்றானுடன் குஞ்சுகிறாய். துரோகி!
இல்லை, அந்த கடிதம்
Shut up! வெளியில் தெரிந்து விட்டதே என்று வேதனைப்படுகிறாயா?
தவறாக நினைத்துக் கொண்டீர்கள். நான் நிரபராதி.
ஆஹா, கற்பிற்கரசியே, என்மேல் தான் தவறு.
என்னை இப்படி எல்லாம் பேசாதீர்கள்.
பின்ன எப்படி ஏறி பேசுவது? காதல் காதல் என்று கூறுவது இங்கே, கள்ள காதலுடன் இன்பம் கொள்ளுவது அங்கே. இது எத்தனை நாளாக நடக்கிறது?
ஐயோ, நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்க. நான் ஒரு பாவமும் அறியேன்.
பாவத்தின் மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறாயா? விபச்சாரி!
விபச்சாரி. கணவனையே கடவுள் என்று கருதி வந்தவளுக்கு கிடைத்த பட்டம் விபச்சாரி. வேதனை விழாவில குத்து, வெளியில நீர் வழி, இரவு பகலாய் உங்களுக்காக ஏங்கி கிடந்தவளுக்கு கிடைத்த பட்டம் விபச்சாரி. கண்ணில பிறந்து கருத்தில வளர்ந்து பேச்சில தவழ்ந்து காதலாய் விளையாடி கழித்திருந்த என் காதல் உள்ளம் கேவலம் க்ஷண நேர இன்பத்திற்கா பலியாகிவிடும். ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் துச்சமாக மதித்து ஏற்றுக்கொண்ட என் காதல் உள்ளம் கேவலம் மிருக இச்சைக்காய் இசைந்து போகும். அன்பையே அரண்மனையாகவும் அறத்தையே அரசாகவும் வீரத்தையே வாளாகவும் கற்பையே கவசமாகவும் கொண்ட கன்னித்தமிழ் பெருங்குடியில் பிறந்தவளா உபச்சாரி ஆவாள். காதலனை தவிர காதகர்கள் வந்தால் எங்கள் வேல்விழிகளிலிருந்து வேல் பாயும், தென்றல் பேச்சுக்கள் சூறாவளியாய் மாறும், மலர் கரங்கள் இரும்பு கரங்களாகும். அப்படிப்பட்ட பரம்பரையில் பிறந்தவனை விபச்சாரி என்கிறீரே.
நிறுத்து!